சா விஜயோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா டிஆர்பி ரேட்டிங் ஏறும், டெய்லி உட்காந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். பட் என்னன்னா ஃபேமிலி பீப்புளுக்கு இது ஒரு பேட். அவங்க யூஸ் பண்ற டேய் கொய்யால கொ
பார்த்தேன்.
ஜாதியை உண்டு பண்றது வாட்டர்மெலன் திவாகர்.
எப்படி மேம்?
வினோத்துடைய ஜாதியை பத்தி இவர் கலாய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா திவாகருக்கு ஒண்ணு விஷயம் ஓப்பனா சொல்றேன், வெளியில வந்தா அவங்க ஜாதிக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க, கையில கிரிக்கெட் பேட்டோட இருப்பாங்க அடிக்கிறது.
இவர் நடிக்கிற நடிப்பை பார்த்து அதை புடிச்சு போய் தான் சி- சூர்யாவே யூஸ் பண்ணிருக்காரு.
சூர்யாவே நடிச்சிருக்காரு. ஆமா, பின்ன சூர்யாக்கு எங்க நடிக்க வருமா? இல்ல இது கார்த்தி சாருக்கு தான் வந்துருமா? ஐயோ வாட்டர்மெலன் திவாகர் சூப்பர். ஐயோ என்ன ஒண்ணு சிவாஜி கணேசன் சார் தான் மிஸ் பண்ணிட்டாரு. சிவாஜி கணேசன் சார் உயிரோட இருந்தா அவரும் திவாகர் கிட்ட போய் நடிப்பு கட்டிருப்பாரு.
நல்ல வேளை அவர் இறந்துட்டாரு மேம்.
நல்ல வேளை அவர் போயிட்டாரு. இப்ப எப்படி ஆச்சுன்னா உள்ள போய் வெளியில வரவங்க எல்லாம் ஹீரோ ஹீரோயினா வராங்க. இப்ப அடுத்த ஹீரோயின் பலூன் அக்கா ஒரு ஹீரோயின், விஜய் பார்வதி ஒரு வில்லி, அடுத்தது எல்லாம் இங்க உள்ள போனவங்க எது திவாகர் சூப்பர் ஸ்டாருங்க.
திவாகர் ஒரு ஹீரோ.
நீங்க என்ன எப்படி சொல்லிட்டீங்க? Kamaruddin Kamaruddin will be the second Kamal Haasan after this.
ஐயோ.
ஆமா,
விஜய் பார்வதி மேல எனக்கு என்ன ஒரு ஒரு சின்ன ஒரு இது ஒரு மன வருத்தம்னா, அவங்க நிறைய அந்த ரியாலிட்டி ஷோஸ் எல்லாம் நிறைய பெரிய பெரிய இதுல கலந்துட்டாங்க. குக் வித் கோமாளில கலந்துக்கிட்டாங்க, பெருசா இல்ல. அப்புறம் ஜீல போய் சர்வைவர் பண்ணாங்க, அதுவும் இல்ல. பிக் பாஸ் எல்லாரும் போகணும்னு நினைக்கிறேன், அதுவும் இப்ப இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி மேல ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் ஜஸ்ட் லைக் அப்படியே தட்டி கழிச்சுட்டே இருக்காங்களோ.
சரி, இவங்க எல்லாருக்குமே வந்து விஜய் பார்வதி மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து சாதிச்சு முன்னுக்கு வரணும் ஒரு தொழில்னு இல்லைங்க. ஏதோ ஒரு கச்சமுச்சா ஜோனர்லயே முன்னுக்கு வந்துடலாம்.
ம் குறுக்கு வழிகள்,
ஏதோ உள்ள போகணும் குறுக்க வழியில எது நம்ம டக்குன்னு தெரியணுமோ, நம்ம ஏதாவது புதுசா செஞ்சா ஆடியன்ஸ்க்கு நம்மளை பிடிக்குது.
ம்.
இப்போ வாட்டர்மெலன் திவாகர் அதுக்கு எடுத்துக்காட்டா தான் உள்ள வந்திருக்காரு. என்ன செஞ்சால் என்ன செஞ்சாலும் ஓகே.
கோமாளித்தனமா ஏதாவது பண்ண
இப்போ விஜய் பார்வதி கமருதீன் கிட்ட நீங்க ஃபிளர்ட் பண்ணீங்களா, இதுலயே அவங்க ஃபேமஸ். அதாவது கிறுக்குத்தனம் பண்ணா கூட முன்னுக்கு வந்துடலாம்னு காட்டுற ஒரு எக்ஸாம்பிள் உள்ள வந்திருக்கு நம்ம வாட்டர்மெலன் திவாகர். ஸோ எல்லாருமே கிறுக்குத்தனம் பண்றாங்க. இப்போ ஒரு தொழில் நம்ம சாதிக்கணும், எல்லாமே ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாலு சினிமா ஹீரோஸ், ஒரு நாலு சினிமா ஹீரோயின் எல்லாம் வந்து பண்ணா எப்படி விஜய் சேதுபதி இவங்க எப்படி அட்ரஸ் பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாங்க சார், வணக்கம் சார், அவர் ஒரு ஆர்டிஸ்ட், அந்த மரியாதை இருக்கும்.
ஆர்டிஸ்ட்.
இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்துக்காத காரணம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் தான் ஒருத்தர் மூஞ்ச பார்க்கணும்.
ம்
அதுக்கப்புறம் இவங்க மூஞ்ச பார்க்கணும் அவசியம் இல்லை. விஜய் பார்வதிக்கு இவங்க எல்லாரையும் பார்க்கணும் அவசியம் இல்லை. வாட்டர்மெலன் அவர் பக்கம் போயிடுவாரு. வெவ்வேறு இடத்துல கொண்டு வந்து இந்த மாதிரி ஒன்னா போட்டு விட்டுருக்காங்க. ஸோ கடிச்சுக்கிட்டும் கொதறிக்கிட்டும்ன்றது தான். அவங்க என்ன நினைச்சாங்க, சா விஜயோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா டிஆர்பி ரேட்டுக்கு அதிகம், இன்க்ளூசிவ்னஸ்ல பார்ப்பாங்க ஆடியன்ஸ்.
ம் ஆனா அது அப்படியே ஆப்பா மாறுன்றது.
But that was a bad thing. ஆப்போசிட் ஆயிடுச்சு.
ஓகே,
அது ஆப்போசிட். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா டிஆர்பி ரேட்டிங் ஏறும், டெய்லி உட்காந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். பட் என்னன்னா ஃபேமிலி பீப்புளுக்கு இது ஒரு பேட். அவங்க யூஸ் பண்ற டேய் கொய்யால கொ what kind of words is this, what is the meaning of these things தெரியல.
words
தமிழ் டிக்ஷனரிலேயே இதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி புது என்சைக்ளோபீடியாவை உண்டு பண்றாங்க. எப்படி சைட் அடிக்கிறது, எப்படி ஒருத்தரை கரெக்ட் பண்றது, இதெல்லாம் இவங்களை இந்த பிக் பாஸ் பார்த்தா கத்துக்கலாங்க.
இது big flirting time, it's not Bigg Boss. அவ்வளவுதான். Big freak out time, big flirting time தான் வைக்க முடிந்தது. Because these people are behaving like that உள்ள.
அ. அதே மாரி மேம், இப்ப நாலு பேர் உட்கார்ந்து பேசுற இடத்திலேயே, நீ என்ன ஜாதி?
ம்
நீ என்ன ஆளுன்னு கேட்டாலே ஒரு மாரி வெறுப்பா இருக்கும். கோவம் வரும். அடிச்சு கொன்றலான்ற அளவுக்கு இருக்கும்.
இல்லை, எனக்கு ரொம்ப ரொம்ப கோவமா இருக்கு.
இத்தன பேரு பாக்குற ஒரு இடத்துல, அது ஒரு மீடியால ஜாதியும் உள்ள வந்து பேசுறாங்க. ஜாதி பாகுபாடுகளும் இருக்கு அப்படின்ற மாரி நான் கேள்விப்பட்டேன், பார்த்தேன்.
ஜாதியை உண்டு பண்றது வாட்டர்மெலன் திவாகர்.
எப்படி மேம்?
ஏன்னா வாட்டர்மெலன் திவாகர் ஆல்ரெடி ஷக்கீலா சொல்லியிருக்காங்க, அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஜாதியை பத்தி ஆஃப் லேட் பேசுறாரு நல்லது இல்லைன்னு. வினோத்துடைய ஜாதியை பத்தி இவர் கலாய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா திவாகருக்கு ஒண்ணு விஷயம் ஓப்பனா சொல்றேன், வெளியில வந்தா அவங்க ஜாதிக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க, கையில கிரிக்கெட் பேட்டோட இருப்பாங்க அடிக்கிறது நிச்சயமா.
<laughs>
போன வெளியில வந்து அடிதான். ஏன்னா இங்க இருக்க வரைக்கும் ஒரு எஸ்கேப், உள்ள இருக்க வரைக்கும் ஒரு பக்காவா நடந்து ஏதோ ஒரு மன்னிப்பு கேட்டு காம்ப்ரமைஸ்ல போனா நல்லதுன்னு ஐடியா தான் கொடுக்குற திவாகருக்கு. அதை அவர் பின்பற்றி கொஞ்சம் ஓகே ஆக்கி வினோத்தை கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆக்கிட்டா பொழைச்சாரு. இல்லாட்டி வெளியில வந்தா தப்பாம அடிபடும்.
ம், ம்.
இந்த ஜாதிக்காரங்களும் எல்லா ஜாதிக்காரங்களும் பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்கவுங்களுக்கு வெறி வருங்க. அந்த பையனை வந்து நீ வேற ஏதாவது சொல்லிக்கலாம், ஜாதி பேரையே எடுக்கிறீங்க, தப்பு இல்லையா அது? இல்ல அந்த திவாகருக்கு வந்து ஒரு வாய் கண்ட்ரோலே இல்லை. அவர் ஏன் இன்னும் ஹெல்மெட் ஆளுன்னு எனக்கு தெரியல.
சாப்பிடுறதுலயும்.
ம் சாப்பிட்டு தான் தெரியும், சாப்பிட தெரியும்.
<laughs>
அண்ட் எல்லாரும் இரிட்டேட் பண்ற அளவுக்கு காமெடி பண்ண தெரியும்.
ம்.
He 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 ஹின்றது அது என்ன? அது சிவாஜி கணேசன் டைலாக் இவர் பேசுறாரு, சூர்யாவோட கம்பேர் பண்றாரு.
ம்.
வயித்தெரிச்சலா இருக்குங்க இது.
மேம் சமீபத்தில நான் பார்த்தேன். ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருந்தாரு. இவர் நடிக்கிற நடிப்ப பார்த்து அத புடிச்சு போய் தான் சி சூர்யாவே யூஸ் பண்ணியிருக்காரு.
சூர்யாவே நடிச்சிருக்காரு. ஆமா, பின்ன சூர்யாக்கு எங்க நடிக்க வருமா? சிவகுமார் சாரா? என்னங்க இல்ல இது கார்த்தி சாருக்கு தான் வந்துருமா? ஐயோ வாட்டர்மெலன் திவாகர் சூப்பர் இருக்கா. ஐயோ
அவர் பார்த்து கத்துக்கிட்டு அது
என்ன ஒண்ணு சிவாஜி கணேசன் சார் தான் மிஸ் பண்ணிட்டாரு.
ம்.
சிவாஜி கணேசன் சார் உயிரோட இருந்தா அவரும் திவாகர் கிட்ட போய் நடிப்பு கற்றிருப்பார்.
நல்ல வேள அவர் இறந்துட்டாரு மேம்.
நல்ல வேளை அவர் போயிட்டாரு. இந்த கேவலமான விஷயங்கள்லாம் பார்க்காம போய் சேர்த்தார். அவர் இருந்திருந்தா இந்த மாதிரி வாட்டர்மெலன் திவாகர் சொல்லுவார், சிவாஜி கணேசன் அவரே என்னை கூப்பிட்டு கை தர தம்பி சூப்பர்ப்பா எனக்கு டியூஷன் எடுப்பான் சிவாஜி கணேசன் கேட்டாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கேரக்டர். நான் என்ன சொல்றேன், Vijay T V should pick up people who are of morality, good character. இப்ப பாருங்க, ஆர்டிஸ்ட்லாம் வீட்டுக்குள்ள இருந்தா என்ன பண்ணுவோன்னு இன்க்ளூசிவ்னஸ் தானே விஷயம்.
ம்.
அதுவும் மொபைல் ஃபோனே டச் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ எனக்கு அந்த ஆஃபர் வந்த போது கூட நான் உள்ள போகாத காரணம் மொபைல் ஃபோன். உண்மையிலேயே அந்த ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு நிறைய நடிகர் நடிகைகள் உள்ள வரதுக்கு ரெடி.
ம், ம்.
ஸ்டார் விஜய்க்குள்ள போறதுனால ஒரு பெரிய கேலிபர் இது. எல்லா ஃபேமஸான ஆர்டிஸ்ட் உள்ள போக ரெடி. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா மொபைல் ஃபோன் ஹேண்டில் பண்ணக்கூடாது. இப்போ என்ன மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் உள்ள போகாத காரணம் மொபைல் ஃபோன். இவங்க என்ன பண்ணலாம்னாக்கா ஒரு சின்ன சஜஷன், அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு நிமிஷம் அவ்வளவுதான் டைம். ஒரே ஒரு பர்டிகுலர் நம்பருக்கு நீங்க பேசலாம். சினிமா நம்பரா இருக்கக்கூடாது. It should be உங்க ஃபேமிலி மெம்பர், யாரா ஒருத்தர் நம்பர்.
இல்ல நீங்க இன்ஃபர்மேஷன் வெளிய பாஸ் பண்ணிருவீங்களா? எனக்கு அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, வோட் பண்ணுங்க அப்படின்னு அப்புறம் அவங்கட்ட டீட்டெயில் கேட்டுக்குவீங்கல்ல?
ஒரு டூ செகண்ட்ஸ்ல என்னங்க பேச முடியும்? இல்லை ஒன் செகண்ட் கொடுங்க டைம், இல்லை ஒன் மினிட் கொடுங்க டைம். அதுக்குள்ள என்ன பண்ண முடியும்? பிக் பாஸ் விஷயத்த ஷேர் பண்றதா பேச மாட்டாங்க. வீட்டுல சாப்பிட்டியா தூங்குனியான்னு பேசுறதுக்குள்ள முடிஞ்சிரும் அந்த டைம். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒன்று சொன்னீங்கன்னா ஒரு மார்ஜின் வச்சா இன்னைக்கு லீடிங்கான ஹீரோ ஹீரோயின் நிறைய பேர் வந்திருப்பாங்க உள்ளார.
இப்ப எப்படி ஆச்சுன்னா உள்ள போய் வெளியில வரவங்க எல்லாம் ஹீரோ ஹீரோயினா வராங்க.
ம்.
இப்ப அடுத்த ஹீரோயின் பலூன் அக்கா ஒரு ஹீரோயின், விஜய் பார்வதி ஒரு வில்லி, அடுத்தது எல்லாம் இங்க உள்ள போனவங்க எது திவாகர் சூப்பர் ஸ்டாருங்க.
திவாகர் ஒரு ஹீரோ.
நீங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்க திவாகர் நினைச்சா கேவலமா இருக்கா உங்களுக்கு? யாரை பத்தி என்ன வார்த்தை? இல்ல உண்மையிலே சொல்ல போனா Kamaruddin Kamaruddin will be the second Kamal Haasan after this.
ஐயோ,
ஆமா, and F J will be the next Rajinikanth after this. என்ன அந்த மாதிரி தான் வரப்போறாங்க வெளியில.
கலையரசனை விட்டுட்டீங்க.
எது கலையரசன் அடுத்த எலிமினேஷன் அவர் தான்.
கலையரசு.
இப்போதைக்கு எல்லாரும் கலையரசன் ஓவர். கலையரசன் ஒண்ணுமே கிடையாது. அன்னெசரியா உள்ள போன அனசியம் இல்லை அவரால் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஒண்ணு யாரும் எந்த பொண்ணும் அவருக்கு இது மாட்டல பப்ளிசிட்டி பண்றதுக்கு.
ஸோ
மற்றவங்களாம் ஜோடி செட் ஆயிடுச்சு, இவருக்கு இல்லை வெளில வர்றாரு.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்னே ஒன்று மட்டும் கிளியரா புரியுது என்ன அப்படின்னா, ஏதோ நான் கேள்விப்பட்டேன் கன்னடாலேயோ தெலுங்குலயோ பிக் பாஸ் வந்து கடையை சாத்திட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
இல்லை இன்ஃபேக்ட் நான் கேள்வி
அந்த மாதிரி இங்க தமிழ்லையும் நடந்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்றதுதான்.
இல்ல, தெலுங்குல வந்து இன்னும் கொஞ்சம் வல்கரா காட்டுறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரோட பேசுறப்ப இன்னும் வல்கரா காட்டுறாங்க. பட் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு.
ம் ம்
தெலுங்குன்னா அவங்க கொஞ்சம் இன்டூ பாம்பே. நீங்க பாத்தீங்கன்னா தெலுங்கு படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹிந்தி பட ஸ்டைல்ல இருக்கும். தமிழ்ன்றது வேற, நம்ம தமிழ் பண்பாடு வேற, கலாச்சாரம் வேற.
ம்.
உள்ள போறது எல்லாமே இதுக்கு ஆப்போசிட்டா இருக்குங்க. தமிழ்நாட்டு மானம் போகுது இதனால. எல்லாருமே விஜய் சேதுபதியை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அவர் வந்து ஜட்ஜ் பண்ண வந்தது இன்ட்ரெஸ்டிங்கான பீப்புள். இந்த மாதிரி குட் ஃபார் நத்திங்ஸை ஜட்ஜ் பண்ண வந்திருக்காரு. அவரு வெளியில போகாம இருக்கிறதே பெரிய விஷயம். உண்மையிலே அந்த மனுஷனுக்கு பொறுமையான ஒரு மனுஷன் சொல்லலாம் விஜய் சேதுபதி. மத்தவங்கள தான் பைத்தியம் பிடிச்சி வெளில வந்திருப்பாங்க. வேற ஆள் வந்து கண்டஸ்டன்ஸை மாத்துங்க, don't like the contestants.
எனக்கு என்னமோ எனக்கு பார்த்தா எலிமினேட் ஆகிற அடுத்து விஜய் சேதுபதி எலிமினேட் ஆகிறாருன்ற மாதிரி.
அவர் தன்னா செல்ஃப் எலிமினேட் பண்ணிக்க போறாரு. எனக்கு தெரிஞ்சு அதான் நடக்க போகுது. இந்த மாதிரி பீப்புள் கூட யாருங்க போய் பேசுவா?
ம்
இல்ல கமருதீன் வந்து இஷ்டத்துக்கு பண்றது கொள்றது. இவர் வந்தோடனே அவங்க எல்லார்கிட்டயும் ஒரு மரியாதை தெரியுது. அவங்க கண்ணுல பாக்குற பார்வை எல்லாரும் உட்காந்துக்கிட்டு என்னது ஒரு ஜட்ஜு வந்தா இப்படிதான் பாப்பீங்களா? பாக்குற பார்வையில ஒரு மரியாதை, ஒரு பக்தி, ஒரு பயம். ஏன் கமல்ஹாசன் சார் தான் மரியாதை கொடுப்பீங்க? ஆனா கண்டஸ்டன்ஸ் தான் கேட்பேன். கமல்ஹாசன் சார் அடுத்து ரஜினி சார் வந்தா மரியாதை கொடுப்பீங்க, அப்படித்தானே? இப்ப யாரு ராக்கிங்ல இருக்கா? இப்ப யார் ட்ரெண்டிங்ல இருக்கா? விஜய் சேதுபதி சார். ட்ரெண்டிங்ல இருக்கிறவங்க இல்லாம ஸ்டார் விஜய் ஒருத்தவங்களை கொண்டு வந்து வைக்க மாட்டாங்க. சிவா கார்த்திகேயன் வந்தாக்கா அவர் லான்ச்ன்றுவாங்க. சிவா கார்த்திகேயன் ரொம்ப சின்ன பையன், அவருக்கு வந்து அனலைஸ் பண்ணி அவர் எடுத்த கேரக்டர்ஸ் அப்படிதான். சினிமா கொஞ்சம் ஜாலியா காமெடியா பேசக்கூடிய கேரக்டர்ஸ், ரொமான்டிக் கேரக்டர்ஸ் எடுத்திருக்காரு. இவர் கொஞ்சம் சீரியஸ் கேரக்டர்ஸ் செஞ்சவங்க. ஸோ ஒரு மரியாதை கொடுப்பாங்க. இவரை செலக்ட் பண்ணி கொண்டு வந்தது. ஸ்டார் விஜய்க்கும் சிவா கார்த்திகேயனுக்கும் உள்ள பந்தம் வேற. நான் காம்பரர் இருந்தபோது அவரும் காம்பரர் தான். அது இது எதுவுடைய காம்பரர் அவரு.
ம்
ஜோடி நம்பர் ஒன்ல ஒரே சீசன் நாங்களாம் ஆடிருக்கோம் டான்ஸ். ஸோ அப்படி இருக்கும் போது அவரை கூட்டு வரதான் அவங்களுக்கு ஈஸி. விஜய் சேதுபதி ரொம்ப கஷ்டமான விஷயம் செஞ்சிருக்காங்கன்னா அவருக்கு ஒரு மரியாதை. உங்களை இப்போ விஜய் சேதுபதி அளவுக்கு இல்லை நடிச்சவங்க வராங்க, இந்த கமருதீன் இருக்கட்டும், எஃப்ஜே இருக்கட்டும், துர்ஷனே இருக்கட்டும், இவரை மாதிரி எத்தனை ஹிட் படங்கள் கொடுத்தவங்க இவங்க மூணு பேரும்.
ம் ம்
இல்லை வாட்டர்மேன் நிர்மாங்கர் எத்தனை ஹிட் படம் கொடுத்தவர். இவங்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு தான் ஒரு பெரிய ஹீரோ கொண்டு வந்திருக்காங்க. மரியாதை கெட்டத்தெல்லாம் பண்ணணுன்னே இருந்தா தப்பா இல்லையா? அது
கண்டிப்பா.
அது வந்து star Vijay he should give them a warning.
So பொறுத்திருந்தா பார்க்கணும்னு போக போக எபிசோட்ஸ்ல என்னென்ன நடக்க போகுது, யார் யாரெல்லாம் எலிமினேட் ஆக போறாங்க, என்னென்னலாம் பேச போறாங்க அப்படின்றது தான் பார்க்க போறோம்.
இவர் காரசாரமா பேசினா மௌன ராகத்துல ரேவதி சொல்லி போட்டா டே அந்த மாதிரி பேசக்கூடிய க்ரௌட் இது. ஏன்னா இதுங்களுக்கு வந்து சினிமால இருக்கணும் ஜெயிக்கணும்னு ஆசை இல்லை. அவர் ஒரு கொலி கோ ஸ்டார், ஒரு சிறந்த ஆர்டிஸ்டா இல்லை. நீ ஒரு நடிகர், நான் என் வேலை, நான் போறேன், இன்ஸ்டால ரீல் ஏத்துறேன், Insta million followers, two hundred million followers, I am influencer, நான் அப்படி போய் சம்பாதிச்சுக்கிறேன்.
ம்.
நீ சினிமா சான்ஸ் வந்து தேவை கிடையாது. அத்தனை பேர் அதை தான் நினைக்கிறவங்க. அதனாலதான் அவங்க விஜய் சேதுபதி சாருக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
சீனியர் ஆர்டிஸ்ட் மரியாதை கொடுத்தாக்கா, மரியாதை கொடுக்கலன்னா சினிமால முன்னுக்கு வர்றது கஷ்டம். ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கல யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம். சினிமால முன்னுக்கு வரணும், ஒரு ஹீரோவா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா மரியாதை கொடுத்துருப்பாங்க. நீ இப்ப எல்லாமே நீ இதை நம்புறாங்க. What say Insta, Facebook, இதுல நம்ம ரீல்ஸ் ஏற்றுவோம் கொள்வோம், இதை வச்சு நமக்கு மைலேஜ் கிடைக்குது, ஆடியன்ஸ் நமக்கு நிறைய ஆடியன்ஸ் நமக்கு டைரக்டா வராங்க, இவங்க ஹெல்ப் நமக்கு இருக்கு. இப்போ இன்னும் மைலேஜ் ஏறிடுச்சு, பிக் பாஸ் உடைய கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு இன்னும் ஏறிடுச்சு மைலேஜ், இப்போ இன்னும் அதிகமா வரும். இது போரும்னு நினைக்கிறாங்க இவங்களா. வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆத்மா அதுக்குள்ள நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்ச அப்சரா ஒரு ஆத்மாவா இருந்தாங்க. அப்புறம் இந்த மீனவ பொண்ணு ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு, ஆமா எனக்கு தெரிஞ்சு அவங்க ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
சுபிக்ஷான்னு சொல்லி.
ஏன்னா அந்த பொண்ணுக்கு இது ஒரு நல்ல மைலேஜ், அதை அவங்க you opportunity அவங்க யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடல அந்த கேம். இவங்க எல்லாரையும் பத்தி தான் பேச்சு வரதை விட அவங்கள பத்தி ரொம்ப டாபிக் வர மாட்டேங்குது. ரொம்ப சைலண்டா இருந்தாலும் அப்சராவுடைய நிலைமை தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் இன்வால்வ் ஆகி கொஞ்சம் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா செய்யலாம். I'm saying ஒரு what say சர்ச்சையா ஒன்றும் செய்ய வேணாம், but she can also put in little more efforts.
நல்லா பண்ணலாம்.
கொஞ்சம் எஃபர்ட் போட்டாங்கன்னா அவங்க ஜெயிக்க வாய்ப்பு.
மேம், அப்படியே பேசும்போது இந்த ரம்யா ஜோ, கனி அவங்களெல்லாம் விட்டுட்டீங்க.
ரம்யா ஜோ கனி எல்லாமே இந்த மாதிரி தாங்க இருக்காங்க. They're there, we are there, அவ்வளவுதானே தவிர இவங்களை பத்தி தான் இப்போ வந்து ஆடியன்ஸ் வாயில வர வார்த்தைங்க இவங்க தான். அது இவங்க எலிமினேஷனுக்கு வழியா இல்லை இவங்க உள்ள இருக்கிறதுக்கான வழியான்னு எனக்கு தெரியல. பட் அவங்களாம் இந்த கேம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா விளையாடலாம் எனக்கு தெரியும். இந்த மாதிரி நான் சொல்ல வரல, இந்த மாதிரி ஜோடி போட்டுக்கிட்டு அப்படி நான் சொல்ல வரல. இன்னும் கொஞ்சம் ஏதாவது சொல்ல. இப்போ அந்த ரூமுக்கு கொண்டு வந்து பேச வைக்கிறார் விஜய் சேதுபதி. தனியா வரும்போது என்னென்ன நினைக்குதோ ஓப்பனா சொல்லலாம். இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்களை கொஞ்சம் ஓப்பனா சொல்லலாம், ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு இவங்க ஒரு வழி வகுத்து கொடுத்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஆடியன்ஸ் தான் இப்போ ஓட்டு போடும் இல்லைங்களா, அவங்கள கவர் பண்ற மாதிரி இவங்க ஏதாவது செய்யணும்.
ஓகே மேம், நிறைய காரசாரமான விஷயங்கள் பேசணும். இன்னும் போக போக எபிசோட்ஸ்ல வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய பேச வேண்டியது இருக்கு. தொடர்ந்து சந்திப்போம். இவ்வளவு நேரம் டைம் கொடுத்து பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.